அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1902வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய கடன் பிரச்சனை அடைக்கப்படுவதற்காக கடன் இல்லாமல் வாழும்படியாக ஜெபிப்போம். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு, உங்க குடும்பத்துக்கு கடன் பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால் தேவனிடம் ஜெபிப்போம். தேவன் அற்புதம் செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் அதில் உள்ள 17வது வசனம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, ஆவியானவரின் விடுதலையை பற்றி பார்க்கிறோம். ஆவியானவர் ஒரு தனி மனிதனுக்குள் வரும்போது விடுதலை கொடுக்கிறார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, நோயிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். தேவ பிள்ளைகள் கூடி இருக்கிற இடத்தில் வந்து அவர் விடுதலை கொடுக்கிறார். இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஒருவேளை உங்க சரீரத்துல, உங்க ஊழிய பாதையில, குடும்பத்துல ஏதாவது ஒரு விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் வந்தா சூழ்நிலை மாற்றம் உண்டாகும், விடுதலை உண்டாகும். சாதாரணப்பட்ட மனிதன் அசாதாரணப்பட்ட மனிதனாய் மாறுவான். பேதுருடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டால், அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டால், இப்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் பரிசுத்த ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இருந்தபடினால்தான் கர்த்தர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார், அவர்கள் மூலமாயும் விடுதலை கொடுத்தார். பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல பரிசுத்த ஆவியானவர் எப்பவாவது வந்துதான் போவார். அதே போல அந்த ஊழியர்கள் மூலமாகத்தான் ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். ஆனால் புதிய ஏற்பாட்டு நாட்களிலே ஆண்டவரை, பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்கிற, வாஞ்சிக்கிற ஒவ்வொருவரும் மூலமாகவும் கர்த்தர் விடுதலை கொடுப்பார். அவர்கள் மூலமாக கர்த்தர் செயல்படுவார். இதே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில அப்போஸ்தலனாகிய பவுல் ஒவ்வொரு பட்டணங்கள் தோறும் போகிறார். அந்த பட்டணங்கள்ல என்ன இருக்கிறது, கட்டுகள், உபத்திரவங்கள், பாடுகள், பவுலுக்கு விரோதமாய் எங்கே எழும்புகிறார்கள் என்பதை ஆவியானவர் பட்டணங்கள் தோறும் சொன்னதாக அவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைக்கப்பட்டு இருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணம் தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆள் தத்துவம் உடையவர். அவர் பேசுவார், நமக்காய் செயல்படுவார். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பட்டணத்தை பற்றி சொல்கிறார். அதாவது கட்டுகள் உபத்திரவங்கள் இருக்கிறது சொல்லி பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சொல்லுகிறார். ஆனாலும் அப்போஸ்தலனாகிய பவுல் எதை பத்தியும் கவலைப்படாமல் ஆவியானவரை சார்ந்து பட்டணங்களுக்கு இயேசுவினுடைய அன்பை சொல்ல போகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சிப்போம், பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து செயல்படுவோம். அப்பொழுதுதான் கர்த்தர் விடுதலையை தருவார். இன்றைக்கு உங்க குடும்பத்துல விடுதலை வேணுமா? உங்க தனிப்பட்ட சரீர வாழ்க்கையில விடுதலை வேணுமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில விடுதலை இல்லாமல் இருக்கிறீங்களா? மன போராட்டத்துல இருக்கிறீங்களா? ஒருவேளை அடுத்த லெவல் என்ன செய்ய முடியாதுன்னு சொல்லி அப்படி ஒரு ஸ்டாப்பான சூழ்நிலை இருக்கிறதா? ஆவியானவர் இன்றைக்கு விடுதலை கொடுக்க போகிறார். கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். ஆண்டவரே, நீர் இவர்களுக்குள்ளாக வருவீராக. எல்லா விதமான சூழ்நிலை மாற்றம் உண்டாகட்டும். நீர் வருவதற்குரிய சூழ்நிலைகள் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். அவர்கள் கூடி இருந்த இடம் அசைந்தது என்று பார்க்கிறோம். ஜெபிக்கும் போது நீர் வருகிறீர் ஆண்டவரே. விசேஷவனமாய் விடுதலையை வாஞ்சிக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய மகத்தான விடுதலை கொடுத்து உயர்த்துவீராக. தொடர்ந்து பிறந்த நாள், திருமண நாளை காண்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தர் சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தை உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நல்ல ஒரு சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்ப்பத்தின் கனிக்காய் காத்திருக்கிறவர்களுக்கும் அற்புதம் செய்வீராக. இரட்சகர் இயேசு மூல ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியோடு சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.